டைரக்டர் யாரோ உங்க மேனேஜர் எண்பது லட்சம் ஒரு கோடி சம்பளம் கேட்குறீங்க.
அவ்வளோலாம் சம்பளம் வாங்குறது இல்லை சார், யாரும் கொடுக்கறதும் இல்லை சார். அதுவும் மோஸ்ட் ஆஃப் படங்கள் தராமல் விட்டுருவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை சார். அந்த மாதிரி படம் வந்து அந்த மாதிரி வ- தர வர வேண்டிய பணம் வந்தாலே நான் ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பண்ணலாம் சார்.
இந்த ஹீரோயினும் பிளாக் அண்ட் பிளாக், நீங்களும் பிளாக். அங்க ஏதாவது சாங்ஸ் பண்ணும்போது ஏதாவது சொன்னாங்களா?
அவரு கூட தான் பிளாக் பேண்ட் போட்டிருக்காரு.
ஹீரோ ஹீரோயின் பக்கத்துல நீங்க தானே உட்காந்துருக்கீங்க.
சட்டை போட்டால் தான் ட்ரெஸ்ஸா பேண்ட்.
ஹீரோயின் பக்கத்துல நீங்க தான் உட்காந்துருக்கீங்க.
டக்குன்னு இப்போ நான் லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன், இப்போ செத்துட்டா மாதிரியே நமக்கு ஒரு கதை யோசிச்சா உடனே நமக்கு அந்த கதையை சொல்கிறாங்க அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இமேஜ் அதெல்லாம் தெரில சார், அதெல்லாம் பெருசாக இருக்கும் அந்த உலகத்தில்.
பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அதை பற்றிலாம் பேசுனீங்க. அப்போ பார்க்குறப்ப இது ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்திருப்பீங்க எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஒரு நேற்று ஒரு டைரக்டர் யாரோ உங்கள் மேனேஜர் எண்பது லட்சம் ஒரு கோடி சம்பளம் கேட்குறீங்க அப்படின்னு வந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படம் நடிக்கிறப்ப அவ்வளோலாம் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தோணுது. மக்களுக்கு உங்கள் விளக்கம், ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல நடிகர்.
மேனேஜ் சார், மேனேஜரே கிடையாது சார்.
அதான் தவறான தகவல் வெளியில் நிலவு.
ஆ அப்போ உங்ககிட்ட சொன்னது வேற யாரோ, வேற யாரோ உணர்த்து kalaiyarasan கூட இப்போ யூடியூப்ல போட்டால் ஒன்று ட்ரெண்ட் ஆகுது, அவரும் அது போய் செக் பண்ணுவாங்க. ஸோ இல்லை சார், நான் வந்து கண்டென்ட் தான் சார்.
சார்
நான் வந்து அவ்வளோலாம் சம்பளம் வாங்குறது இல்லை சார், யாரும் கொடுக்கறதும் இல்லை சார். அதான் உண்மை. என்னன்னா உண்மையாக ரொம்ப நல்ல படமா இருந்ததுன்னா நமக்கு சர்வைவல் ஒன்று இருக்குல்ல சார். சர்வைவல் இப்போ நம்ம பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நமக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் சிம்பிளாக. நான் வந்து ஒரு காலத்தில் twenty thousand twenty five thousand தான் ராஜா வாழ்க்கை வாழலாம்னு யோசிச்சவன். பட் ஆனால் இப்போ நமக்கு இருந்தாலும் ச- இப்போ எல்லாமே இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி நிறைய நம்ம பெரிய ஸ்கூலில் படிக்கணுன்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது சர்வைவல்காக தான் சார். நான் யோசிப்ப சில படங்கள் வந்து எவ்வளோ கம்மியாக பண்ணி வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் சில படங்கள் அதுவும் மோஸ்ட் ஆஃப் படங்கள் தராமல் விட்டுருவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை சார். அந்த மாதிரி படம் வந்து அந்த மாதிரி வ- தர வர வேண்டிய பணம் வந்தாலே நான் ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பண்ணலாம் சார்.
செகண்ட் ஹீரோயின் போது நான் செகண்ட் ஹீரோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க, சரிங்களா?
ஆ
இப்போ வந்து ஹீரோ ஆயிட்டீங்க, கூட வந்து ஹீரோயினும் பிளாக் அண்ட் பிளாக், நீங்களும் பிளாக். ஏன்னா படத்துலயே வந்து உங்க ஒய்ஃப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்க ஏதாவது சாங்ஸ் பண்ணும்போது ஏதாவது சொன்னாங்களா?
அவரு கூட தான் பிளாக் பேண்ட் போட்டிருக்காரு.
ஹீரோ ஹீரோயின் பக்கத்துல நீங்க தானே உட்காந்துருக்கீங்க.
சட்டை போட்டால் தான் ட்ரெஸ்ஸா பேண்ட்.
ஹீரோயின் பக்கத்துல நீங்க தான் உட்காந்துருக்கீங்க.
சத்தியமா தெரியாதுங்க. நான் வந்து இது என் பொண்ணும் பிளாக் போட்டிருக்கு, நான் கலர் மேல் பிளாக் ஷர்ட் இது ஒன்று தான் டக்குன்னு இருந்தது எடுத்து போட்டேன். நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி பயங்கரமாக ரெடியாகி வரணும்னு யோசிக்கிறது கிடையாது. ரேண்டமாக thank you sir, thank you sir, love you sir. So எனக்கு பிளாக் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர். ஸோ அதனால யதார்த்தமாக அதுதான் போட்டேன். ஆஹ் ஆனா நானே பார்த்து சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். பிளாக் வந்தாங்க, நான் அந்த கேள்வி வரும்னு நினச்சேன். ஆனால் உங்ககிட்ட இருந்து வரும்னு கண்டிப்பாக நினச்சேன். ஏன்னா வந்து பிளாக் அண்ட் பிளாக் வந்துட்டுமே யாரும் அந்த கேள்வியை கேட்பாங்கன்னு. நான் நல்லா இருக்குல்ல, பிளாக் சூப்பராக இருக்கு. பிளான்லாம் இல்லை தல, யதார்த்தமாக அமைஞ்சிருச்சு.
kalaiyarasan kalaiyarasan சார், இப்போ சமீப காலமா நிறைய அஹ், ஜோடிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க. அஹ், ஜாலியான வீடியோ போடுறாங்க, சமையல் வீடியோ போடுறாங்க, சிலவங்க ஆபாச வீடியோக்களும் போடுறாங்க. ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த படம் என்ன சொல்ல வருது, என்ன வந்து சொல்ல கற்றுக் கொடுக்குது?
டேரக்டர் தான் கேட்கணும். பட் என்னன்னா என்னோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம ஆன்லைன்ல பாக்குறது மட்டும் அது உண்மையும் கிடையாது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது மட்டும் உலகம் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே இப்போ நீங்க இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே சந்தோஷமான பதிவுகள் தான் போடுறாங்க. நமக்கே ஒரு செகண்ட்னா நமக்கு மட்டும் தான் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு போல, சோகம் இருக்கு போல நினைச்சுப்போம். பட் எல்லாருக்குமே இருக்கு. பட் ஆனா அவங்க வந்து அதை பதிவு பண்றது, ஆனா அது எல்லாமே இப்போ பெரிய பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மா மாறிடுச்சு. இப்போ அது பெரிய ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதுல இருந்து நிறைய இன்கம் வர ஆரம்பிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அது புதுசு புதுசாக யோசிச்சு அது உண்மையோ பொய்யோ ஃபேக்கோ இல்லைன்னா மெஜாரிட்டி ஆஃப் the இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு எடுத்தா ஒரு சில விஷயங்கள் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற விஷயங்களை இப்போ ஒய்ஃபுங்களை கலாய்ப்பாங்க, கலாய்ச்சாலே எல்லாரும் சிரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து அதை வச்சு அதை பண்ணி அது ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி போடுறாங்க. அது ஜாலியாக இருக்கிற வரையும் ஓகே, பட் யாரையும் காயப்படுத்தாத வரைக்கும் நல்லது.
கலை வந்து ஒரு இமேஜ்ங்கிற ஒரு ட்ராப்ல இல்லாம நீங்க வந்து ரொம்ப ஸ்மூத் செயில் பண்ணிட்டு இருக்கீங்க. That's a very pretty thought. ஹிந்தியில நானா பட்டேகர் இன்னைக்கும் இமேஜ் லெட்டரா அந்த லெவலுக்கு நீங்க போவீங்க. அண்ட் இந்த படம் வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு ரொமான்டிக்கா நீங்க எவ்வளவு தூரம் you could involve yourself along with pretty Priya?
Before answering this question நான் சரி ரெண்டு மூணு பேரை மென்ஷன் பண்ண மிஸ் பண்ண. பிருத்திவி thank you. Prithvi வந்திருக்கா, சரண் வந்திருக்காங்க, அப்புறம் நம்ம எங்க சாமி ஹரி வந்திருக்கா போல. ரொம்ப நன்றி. சாரி பிருத்திவி, கவனிக்கலடா மச்சி, லவ் யூடா, சாரிடா. பீயிங் எ பிக் ஆக்டர் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, thank you sir. ஜென்ரலாக ஆக்டிங் தான் சார். அது வந்து இன்வால்மெண்ட்னா
இமேஜ் ட்ராப்ல இல்லாம ஒரு கான்ஷியஸ் டிசிஷன் அது.
அப்படிலாம் எதுவுமே யோசிச்சதே கிடையாது சார். நமக்கு ஆஹ், படம் I wanted to be always a director's actor. வந்து டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஆஹ், நமக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கு, நம்ம அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஆஹ், யோசிக்கிறது உண்டு தான் சார். கொஞ்சம் என்னன்னா அதுக்குன்னு ஆஹ், ஏன்னா இப்போ டக்குன்னு இப்போ நான் லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன், இப்போ செத்துட்டா மாதிரியே நமக்கு ஒரு கதை யோசிச்சா உடனே நமக்கு அந்த கதையை சொல்றாங்க அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இல்லாம உண்மையா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ரொம்ப கரெக்டா இருக்கு, ஜெனுவனா ஃபீல் ஆகுது அப்படின்னா மட்டும் பண்ணலாம்னு கொஞ்சம் யோசிக்கிறேன் சார். அவ்வளவுதான். இத்தனை நாள் அது கூட ரொம்ப யோசிச்சதுல எனக்கு கரெக்டான படமா இருக்கும்னு தோணுச்சுன்னா நான் வந்து அது பண்ணிடுவேன். இமேஜ் அதெல்லாம் தெரியல சார், அதெல்லாம் பெருசா அது அந்த உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண விரும்பல.
You resemble a lot of yesteryear actor Shashikala eightiesல.
Oh
அந்த she also known as Rajini in Telugu.
okay.
Uh, இளமை காலம், right? So உங்களுக்கு all the youth is there and blossoming with a beautiful co-actor like uh, Kalai. In the experience, how, how far will you take it? We, we wish you to sail the boat. உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் இந்த romantic feeling and it must must have been சிம்பிள்ல தோன்றது.
Actually நான் சொன்ன மாதிரி தான் சார். இந்த படம் வந்து it's an emotional roller coaster. இது வந்து ரொமான்டிக் வந்து ஒரு twenty minutes of the film மட்டும்தான், ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் இமோஷன்ஸில் இந்த படம் ப்ளே ஆகும். ஸோ நான் முன்னாடி படம் பண்ணது வந்து ஆம், சந்தானம் சாரோட இங்கே நான் தான் கிங். அந்த படத்தில் வந்து ஃபுல் காமெடி இருக்கும். So it was a different ex total different experience இந்த படத்தோட கம்பேர் பண்ணுறப்போ. இது வந்து ஃபுல் ஆன் ஆக்ட். அதில் வந்து எப்படின்னா நம்ம கமர்ஷியலாகவும் ஒரு சைடு பண்ணணும் அண்ட் ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற படங்களும் இன்னொரு சைடு பண்ணணும் அப்படின்றது என்னோட கோலாக இருக்குது சினிமாவில். ஸோ இந்த படம் அதுக்கான ஸ்பேஸ் தான் எனக்கு. இதில் நிறைய இன்டென்ஸான சீன்ஸ் இருக்குது apart from romance. But romance I'm also comfortable. அதுவுமே என்னோட கம்ஃபர்டபுளான ஒரு ஏரியா தான். So yeah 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 everything is there in this movie. So it was a great experience working in this.
Sir, Kalai சாருக்கும் அப்புறமா டிரெக்டர், ஹீரோயின் எல்லாருக்குமே தான் ஒரு கேள்வி சார். சமீப காலமா பாத்தீங்கன்னா, இங்க இருக்கேன் சார் லாஸ்ட்ல. சமீப காலமா பாத்தீங்கன்னா திரைத்துறையில வந்து அஹ், இருக்கக்கூடிய நடிகர்களோ இல்ல செலிபிரிட்டிஸ் எல்லாருமே they all depend upon social media influencers sir. இந்த சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸை நம்பி தான் இப்ப படம் இருக்கிற மாதிரியே ஆக்கிட்டாங்க. ஆனா அதுதான் உண்மையா அப்படின்றது ஒரு கேள்வி. ஒண்ணு என்னன்னா, இந்த சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸை மிஸ்யூஸ் பண்றாங்க டு டிஃபேம் அன் ஆர்டிஸ்ட். இது ரெகுலரா நடக்குது. இதுக்கான காரணம் வந்து உங்களை போல நடிகர், நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள் எல்லாருமே தானே? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? ஏன்னா சிலதை நல்ல வகைக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு ஆர்டிஸ்டை காலி பண்ணணும்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஷைனிங் ஆர்டிஸ்ட் வந்து இன்னொருத்தரை வந்து க்ரூமிங் ஆர்டிஸ்ட் வந்து காலி பண்ற மாதிரி ஆயிடுது. அதை பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக அது இருக்குதான் சார். ஏன்னா நீங்கள் எந்த விஷயம் போனாலுமே பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஸோ அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. அது கண்டிப்பாக உண்மைதான், அது இருக்குதான். இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் நிறைய பேர் பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம ஒருத்தங்க கிட்ட பண்ணுறோம், இன்னொருத்தங்க பண்ணலன்னா அதுவே நம்ம வந்து அந்த படத்தை பற்றி தப்பாக பேசுகிறக்கா வந்து அவங்களே கிரியேட் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது sir. End of the day content பயங்கரமாக இருக்கா, அது வந்து நம்ம வந்து அந்த கண்டென்ட் கொண்டு போய் சேர்த்துறோம். இப்போ சில படங்கள் நல்லா இருக்கு, எதுலையுமே நம்ம பெருசா சோஷியல் மீடியா ப்ரொமோஷன் அதெல்லாம் பெஸ்ட் பேசிக்காக ஒரு படங்களுக்கு என்ன பண்ணுமோ அது மட்டும் பண்ணி படம் ரிலீஸ் ஆகணும் பெரிய லெவலில் ஹிட்டான படங்களும் உண்டு. சில பயங்கர பெரிய படங்களே சோஷியல் மீடியால பயங்கரமா ப்ரொமோஷன் பண்ணி ரிலீஸ் ஆகி மக்களுக்கு பிடிக்காம போயிருக்கு. ஸோ அது வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே இது ரெண்டுமே இருக்க தான் செய்யும். பட் நான் பர்சனலாக யோசிக்கிறதுனா, இப்போ இந்த மாதிரி சில படங்கள் ரிவ்யூஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது அந்த ரிவ்யூஸ்ல வந்து இன்னொரு தமிழ் படம் ஆட் வருதுல்ல, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயங்கர பெயின்ஃபுல்லாக ஃபீல் ஆகும். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வீக்ல வந்து மூணு படம் வருதுன்னா ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணும்போது அந்த படத்தை இன்னும் ரெண்டு படத்தோட ஆட் வருது, அந்த படத்தையும் அவர் காலி பண்றாங்க, இந்த படத்தையும் காலி பண்றாங்க. அவங்களுக்கு சினிமாக்காரங்களே திரும்ப பிசினஸ் தரது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கான விஷயமா பாக்குறேன். அதை எல்லாரும் சேர்ந்து பேசி அது கொஞ்சம், ஏன்னா மத்த மத்த ஆட்லாம் அவங்க எப்படிதாலும் சினிமாக்காரங்க படம் ஆட் தரலாம், மற்ற ஆட்லாம் தரதான் போறாங்க. ஸோ அவங்களுக்கு வியூஸ் இருக்குன்னா அந்த வியூஸுக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்க தரலாம். பட் நம்ம ஃபேமிலியில இருந்துக்கிட்டு நம்ம ஒரு குடும்பமா இருந்துக்கிட்டு நம்மளே திரும்ப அதை பண்றது வந்து கொஞ்சம் பிரச்சனையான விஷயம். எனக்கு அது கொஞ்சம் செட் ஆகாது, ஆஹ் அது பிடிக்கல. அதனால எனக்கே ரீசெண்டாக ஒரு படம் இந்த மாதிரி ரிவ்யூஸுக்குலாம் இந்த மாதிரி தரணும் போது என்னோட படம் ஒரு ஆட் வந்து நான் உடனே கூப்பிட்டு சொன்னேன், அதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, எனக்கு இது உடன்பாடு இல்லை அப்படின்னு. பட் அதை மீறி பணம் போடுறவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் வேணும் தேவையான, பட் ஆனால் ரொம்ப அன்எத்திக்கான விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து இப்போ ஓகே எக்ஸ்போஷர் கிடைக்கணும், உங்களுக்கு ரீச் ஆகணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் பணம் போட்டுறீங்க, அது ரொம்ப நேர்மையான விஷயம், நீங்கள் பண்ணிக்கங்க, பிரச்சனை இல்லை. பட் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, ஆனால் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அவங்க அந்த படத்தோட மொத்த நல்லா இருக்கு நல்லா இருக்கிற மீறி அவங்களோட ஒப்பீனியன் சொல்றாங்க. பட் அது வந்து விமர்சனம் பண்ற விதமோ ஏதோ பண்ணும்போது படத்தை காலி பண்ணும்போது அதுல உணர் அதே நம்ம நம்ம ஃபேமிலியை சேர்ந்து இன்னொரு நாலு படத்தோட ஆடு வரும்போது அது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன் நான்.